புஷ்பங்கள் பாகம் ஒன்பது. அத்தனை துன்ப சூழ்நிலைகளையும் நாங்கள் மறந்துவிட்டோம். மயக்கத்தில் தள்ளாடினோம். இரண்டற கலந்தோம். எங்கள் பூமியில் மூன்று முறை மழைக்காலம் வந்தது. தூங்கலாம் என்று நினைத்தபோது பொழுது விடிந்தது. இருவரும் குளித்துவிட்டு வீட்டை ஒழுங்குபடுத்தினோம். எடுத்து போக வேண்டிய அத்தனை சாமான்களையும் குவித்து வைத்தோம். அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சொந்தமானவற்றை அங்கேயே விட்டு வைத்தோம். அன்று முழுவதும் எதிர்த்த ஹோட்டலிலே இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம். மாலையில் இரண்டு டாக்ஸிகளை எடுத்து ஒரு டாக்ஸி நிறைய சாமான்களையும் மற்றொரு டாக்ஸியில் மிச்ச சாமான்களையும் ஏற்றி கொண்டோம். நர்சிங் ஹோமுக்கு போனோம். அத்தான் டாக்ஸியிலே இருந்தார். நான் நேரே உள்ளே போய் வீட்டு சாவியை தெய்வானையின் மடியிலே போட்டுவிட்டு வெளியிலே போக திரும்பினேன். ஒன்றும் சொல்லாமல் போகிறாயே என்றாள் அவள். சொல்வதற்கு ஒன்றுமில்லை. எங்கள் வீட்டில் எந்த கருமாதிக்கும் நீ வரவேண்டாம். நானும் அத்தானும் உங்கள் எல்லோரையும் தலைமுழுகிவிட்டு திருச்சிக்கு போய்க் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு வெளியேறினேன். தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ் வசதியாகவே இருந்தது. யானை படுத்தால் குதிரை உயரம் இருக்காதா? நாங்களும் முதல் வகுப்பு வண்டியில்தான் போனோம். செங்கல்பட்டு ஸ்டேஷனில் பலகாரம் சாப்பிட்டுவிட்டு என் அத்தான் படுத்தபோது அவர் தலையை என் மடியிலே வைத்து கொண்டான். எதிர்த்து போலிருந்த தம்பதிகள் மிக நல்லவர்கள். இப்படியே நீங்கள் கால காலங்களுக்கு இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதித்தார்கள். அந்த முள் மறுபடியும் பேசுகிறது. நான் நினைத்தது சரியாக போய்விட்டது. சாந்தியின் உடலினை கொண்டு தடயம் கண்டுபிடித்த போலீசார் நாங்கள் தங்கியிருந்த வீட்டை கண்டுபிடித்து விட்டார்கள். என் மறுவேஷ உடைகளும் கடிதங்களும் சிக்கிவிட்டன சிக்கிவிட்டனாமாம். காயம் ஆறிவிட்ட என்னுடைய புறாவையும் பிடித்து கொண்டு போய்விட்டார்களாம். அதனால் புறாவை கொண்டு என்னை பிடிப்பது சுலபம் என்றும் சென்னையை விட்டு திருச்சிக்கு இடத்தை மாற்றிக் கொள்ளும்படியும் ரகசிய புரட்சி அலுவலகத்தில் இருந்து கட்டளை வந்தது. எங்கு பார்த்தாலும் ஒரே ஒற்றர்கள் மயம். எப்படி திருச்சிக்கு போவது? எங்கள் கட்சி தோழர் ஒருவர் சென்னைக்கு திருச்சிக்கும் இடையே லாரி ஓட்டி கொண்டிருந்தார். அவரை கைக்குள் போட்டுக்கொண்டேன். நானே மறு வேஷமிட்டு லாரியை ஓட்டினேன். வழியில் பல இடங்களில் போலீசார் சோதனை போட்டார்கள். அவர்களெல்லாம் லாரியில் உட்புறம் தேடினார்களே தவிர முன்புறம் தேடவில்லை. அவ்வளவு கெட்டிக்காரர்கள். காலை ஏழு மணிக்கு நான் ஓட்டிய லாரியை திருச்சியில் கொண்டு போய் சேர்ந்தேன். திருச்சி மாவட்டத்தில் எங்கள் அலுவலகமே லால்குடியில் அருகில் உள்ள ஒரு பண்ணையில் இருந்தது. அங்கே போவதற்கு ஒரு டாக்ஸியை அமர்த்தி கொண்டேன். எங்கள் தோழர்களில் பலர் டாக்ஸி ஓட்டி கொண்டிருந்தார்கள். எல்லா ஊர்களிலும் அவர்களை எனக்கு தெரியும். அந்த தோழர் என்னை கொண்டு போய் லால்குடி பண்ணையில் இறக்கிய போது என் தோழர்கள் எல்லாம் ஒரே மகிழ்ச்சி. அவர்கள் சொன்ன செய்தி, கலெக்டர் ஏறி வந்த ரயில் ஒன்றுக்கு அவர்கள் வெடி வைத்தார்களாம். அதிலும் அந்த கலெக்டர் எப்படியோ தப்பிவிட்டானாம். பரவாயில்லை, அவன் உயிர் நம்முடைய ரிவால்வரிலே இருக்கிறது என்றேன் நான். வழிப்பயண களைப்பு, தூக்கம் இல்லாத க இரவுகள். லால்குடி பண்ணையில் என் தோழர்கள் தங்கியிருந்த இடம் ஒரு ரைஸ் மில். அந்த ரைஸ் மில்லில் தண்ணீர் வந்து விழுவதற்கான ஒரு பெரிய தொட்டி. ஆறடி ஆழத்திற்கு தண்ணீர் தேங்கி நிற்கும். அந்த தொட்டியில் விழுந்து குளித்தேன். என் தோழர்கள் சமைத்திருந்த சமையலை சாப்பிட்டேன். விழுந்து படுத்து படுத்ததுதான் தெரியும். மாலை ஆறு மணிக்கு தான் எழுந்தேன். சுகமான துக்க தூக்கத்திற்கு பிறகு உடம்பு எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை குளித்து கொண்டிருக்கும் போது ஒரு தோழர் பரபரப்போடு ஓடி வந்தார். மலபார் ஸ்பெஷல் போலீசார் தடயம் தெரிந்து வந்து கொண்டிருப்பதாகவும், திருச்சி டோல்கேட் அருகே அவர்கள் அவர்களின் லாரிகள் ஒன்று ரிப்பேராகி நின்று கொண்டிருப்பதாகவும் தான் ஒரு பஸ்ஸை பிடித்து ஓடி வந்ததாகவும் அவர்கள் கூறினார்கள். சென்னையில் யாரோ ஒரு தோழர் பிடிபட்டிருக்க வேண்டும். போலீசாரின் சித்திரவதை தாங்க மாட்டாமல் நான் லால் லால்குடிக்கு வந்திருப்பதை அவர்தான் சொல்லியிருக்க வேண்டும். அவசர அவசரமாக நான் ஆடை அணிந்து கொள்வதற்குள் லாரிகள் வருவது கண்ணுக்கு தெரிந்தது. பின்பக்கமாக அயற்காட்டிற்குள் இறங்கி ஓடினேன். ஓடுகிறவன் என்றாலே சந்தேகத்திற்குரியவன்தானே. அவர்களும் துரத்தத் தொடங்கினார்கள். அவர்களுக்கும் எனக்கும் இடையில் ஒரு பர்லாங் தூரம் இருக்கும். ஒரு இடத்திற்கு வந்ததும் ஒரு பிணத்தை சிலர் சுடுகாட்டுக்கு நோக்கி தூக்கி கொண்டு போவதை பார்த்தேன். தலையிலே துண்டை கட்டி கொண்டு நானும் அந்த பிணத்திற்கு தோள் கொடுத்தேன். சென்னையில் என்னை பிணமாக பார்த்தது ஒரு போலீஸ் கோஷ்டி. இப்போது பிணம் தூக்குபவனாக பார்க்கிறது இன்னொரு போலீஸ் கோஷ்டி. தூரத்தில் ஒரு விவசாயி ஏதோ ஒரு காரணத்திற்கு ஓடிக்கொண்டிருந்தான். ஓடுகிறவனை துரத்துவதுதானே போலீசாரின் வழக்கம். அவன் யாராக இருந்தாலும். போலீசார் அவனை துரத்தி கொண்டு ஓடினார்கள். நான் பல்லக்கில் இருந்து மெதுவாக தோளில் எடுத்து கொண்டு நடந்தேன். வழியிலே ஒரு அன்னக்காவடி வயதான கிழவர் காவடியை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டிருந்தார். எனக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. என் பையில் மிச்சம் இருந்த நூறு ரூபாயை அவரிடம் கொடுத்து அந்த அன்னக்காவடியை வாங்கி கொண்டேன். இனி சாப்பிடுவதற்கு பணம் இல்லையே, இல்லாவிட்டால் என்ன, அன்னக்காவடிதான் இருக்கிறதே. முகத்தில் கரியை தடவி மாற்றிக்கொண்டேன். அன்னக்காவடி தாயே என்று குரல் கொடுத்து பழகி கொண்டேன். தைரியமாக லால்குடி போலீஸ் ஸ்டேஷன் வழியாகவே போனேன். ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிடுவதை விட பல வீட்டு சாப்பாடு எவ்வளோ வாசமாகவும் ருசியாகவும் இருக்கிறது. அப்படியே வாங்கி சாப்பிட்டு விட்டு கொண்டு இரவோடு இரவாக நான் தங்கியிருந்த பண்ணை ரைஸ் மில் பக்கமாக போனேன். அது போலீசாரால் கொளுத்தப்பட்டு எரிந்து கொண்டிருந்தது. இரண்டு பெண்கள் அலறும் சப்தம் கேட்டது. பண்ணை வேலைக்காரிகள் இருவரை மரத்தில் கட்டி வைத்து போலீசார் அடித்து கொண்டிருந்தார்கள். கொதிக்கின்ற முட்டையை மர்மஸ்தானத்தில் ஏற்றுவதென்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது அங்கே நடந்து கொண்டிருந்தது. ஓடிப்போய் ஒவ்வொரு போலீஸ்காரரையும் சுட்டு கொல்ல வேண்டும் போல் எனக்கு தோன்றிற்று. ஆத்திரம் அதிகரித்தால் கஷ்டப்படப் போவது நான் தானே? என் பொருட்டு எத்தனை பேர் பலியாகிறார்கள்? இந்த இரத்த புஷ்பங்களுக்கு எந்த காலத்தில் நான் கைமாறு செய்யப் போகிறேன்? எப்படியாவது புரட்சி வென்றுவிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இத்தனைக்கும் புரட்சிக்காரர்களில் பல பேர் பிடிபட்டு விட்ட நிலையில் நிலை நான் ஒருவன்தான் பல அவதாரங்கள் எடுத்து என்னை காப்பாற்றி கொண்டிருந்தேன். மெதுவாக சாலையில் நடந்தேன். ஒரு இன்ஸ்பெக்டர் பங்களா, அதற்கு அருகிலே துண்டை விரித்து படுத்து விட்டேன். மறுநாள் காலையில் காவடியை தூக்கி கொண்டு திருச்சி நோக்கி நடந்தேன். வழி நெடுக அன்னக்காவடி தாயே என்று சில வீடுகளில் நின்றேன். சும்மா சொல்லக்கூடாது, திருச்சிக்காரர்கள் இரக்கம் மிக்கவர்கள். நல்ல சூடான இட்லி, தோசை, வடைகள் எல்லாம் சட்டியில் விழுந்தன. அகதிகளுக்கு போட்டுவிட்டு சாப்பிடுவது என்பது நம் நாட்டில் ஒரு குணம். அதை ஒரு சமுதாய புரட்சியாக நம்முடையவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். பண்டைய நாட்களிலெல்லாம் வீடுகளில் பிச்சை கேட்டால் அவர்கள் விலாசமிட்ட ஒரு சொப்பு தகடு கொடுப்பார்கள். அதை கொண்டு போய் கோவிலில் கொடுத்தால் ஒரு பெரிய புளியோதரை கட்டியும் வெண்பொங்கலும் கொடுப்பார்கள். எல்லோரும் அந்த தகடு கொடுப்பவர்கள். அந்த நாளில் ஆண்டிதான் பெரும் பணக்காரன். இப்படி எண்ணமிட்டு கொண்டே நான் நடந்து கொண்டிருந்தேன். திருச்சி சிந்தாமணி கொண் அருகே வரும்போது ஒரு புறா என் தலையின் மீது வட்டமிட்டு கொண்டே இருந்தது. பல காக்கைகளும் என் சோற்று சட்டிக்காக வட்டமிட்டு கொண்டிருந்ததால் அதை பற்றி நான் பெரிதாக கருதவில்லை. திடீரென்று அந்த புறா என் தோளின் மீது வந்து அமர்ந்து, அடடே, இது என்னுடைய புறாவல்லவா? திருச்சிக்கு யார் கொண்டு வந்தது? நான் திரும்பி பார்ப்பதற்குள் விசில் சப்தம் கேட்டது. நான் காவடியுடனே வேகமாக நடக்க ஆரம்பித்தேன். நாலைந்து போ நாலைந்து போலீஸ்காரரின் பூட்ஸ் சப்தம் கேட்டது. காவடியை போட்டுவிட்டு ஓட ஆரம்பித்தேன். திருச்சி தெப்பக்குளம் மார்க்கெட்டுக்குள் நுழைந்தேன். அங்கே காய்கறி வாங்குவது போல பவனை செய்தேன். தலையில் ஒரு பூசணிக்காயை வைத்துக்கொண்டு நடந்தேன். போலீசார் பின் தொடர்வது போல் தோன்றிற்று. மெதுவாக ஒரு பலசரக்கு கடையில் நின்றேன். அரைப்படி மிளகாய் பொடி வாங்கினேன். அதற்கு அதற்கும் பணம் கொடுப்பதற்குள்ளாகவே ஒரு போலீஸ்காரன் அடையாளம் கண்டு கொண்டான். பளிச்சென்று எல்லோர் கண்களிலும் அதை தூ தூவினேன். பிறகு மீண்டும் ஓடினேன். ஒரு ஹோட்டல் அருகில் நின்ற சைக்கிளை எடுத்து கொண்டேன். எதிர் திசையிலே போனால் போலீசார் கவனிக்க மாட்டார்கள் என்று திரும்பவும் டோல்கேட்டை நோக்கியே சைக்கிளை விட்டேன். ஒரு பெட்ரோல் பங்க் அருகில் வரும்போது சைக்கிள் பஞ்சராகி விட்டது. திடீரென்று ஒரு போலீஸ் லாரி அங்கே பெட்ரோல் போட வந்து நின்றது.
பெட்ரோல் போடும் பையனுக்கு நானும் உதவி செய்தேன். போலீசார் எப்போதும் தூரத்தில் இருப்பவர்களை இருப்பவர்கள்தான் தேடுவார்கள். பக்கத்தில் இருப்பவர்களை கண்டுபிடிக்க மாட்டார்கள். இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு மாலை வரை நீடித்தது. நான் வயல் காட்டில் இறங்கி லால்குடி ஊருக்குள் பழையபடி வந்தபோது மணி எட்டு. புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வந்ததால் போலீஸ்காரருக்கு தெரியாது என்று அங்கே வந்தேன். ஆனால் அங்கேயும் என்னை அடையாளம் கண்டு கொண்டான் ஒரு போலீஸ்காரன். கதை முடிந்தது. இன்னொரு இதே கதையில் சந்திக்கலாம். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதை வன்மைன்னு போனால் என்னென்ன ப்ராப்ளம் ஆகும்னு தான் இந்த கதையில் இருக்குது. யாருக்கும் புண்படுத்தும் நோக்கம் இல்லை இந்த கதையில். திரும்பவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.